ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோனி இல்லைனா நிச்சயமாக இது வந்து நடந்திருக்காது. தனக்கு கிடைத்த விருதை அப்படியே வந்து தோனி கிட்ட வந்து கொடுத்துட்டாரு ருத்ராஜ் கெய்க்வாட். சிஎஸ்கேவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான நாற்பத்தி ஆறாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மார்ஜினில் ஜெயிச்ச அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப கம்மி தான். அதுவும் பலம் வாய்ந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து ஆரம்பத்தில் கெய்க்வாட் மற்றும் மிச்சல் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு செமையாக ஆடினது தான் போட்டி போட்டியை வந்து ஜெயிப்பதற்கு வந்து காரணமாக இருந்துச்சு. கெய்க்வாட் வந்து ஒரு செல்ஃபிஷ் இன்னிங்ஸ் வந்து ஆடவே இல்லை, டீமுக்காக தான் வந்து ஆடினார். ஐம்பத்தி நாலு பந்தில் தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடிச்சிருப்பார், பத்து ஃபோர் மூணு சிக்ஸு. இந்த சீசனில் வந்து ஃபோர் மழை பொழிஞ்சிட்டு இருக்காரு ருத்ராஜ் கெய்க்வாட்டு. அந்த வகையில் தொண்ணூற்றி எட்டு ரன் இருக்கிறப்ப இவர் நினச்சிருந்தாருன்னா சிங்கிள் இந்த மாதிரி ஆடி செஞ்சுரி வந்து அடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் அடிக்க தான் வந்து ட்ரை பண்ணார். அப்போ வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. அது பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டி வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அப்போ தொண்ணூற்றி எட்டில் அவுட் ஆகிட்டாரு, ஒரு செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணுறாரு. இதற்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொண்ணூற்றி ஒன்பதில் அவுட் ஆயிருப்பாரு. இப்போ திரும்ப தொண்ணூற்றி எட்டில் வந்து அவுட் ஆயிருக்காரு. இருந்தாலும் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match அவார்டை வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கேப்டனாக வந்து பேட்டிங்கில் ப்ரெஷர் இல்லாமல் ருத்ராஜ் வந்து சூப்பராக டீம் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து மேட்ச் முடிஞ்சு மேன் ஆஃப் the match விருதை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, தோனி இல்லைனா இது வந்து சாத்தியமே வந்து கிடையாது. டாப் ஆர்டர் சொதப்பினா கூட கடைசி நேரத்தில் வந்து தோனி வந்து ஒரு பத்து பால் இருபது பாலில் கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் வந்து பண்ணுவார். ஃபேன்ஸுக்காகவே வந்து தோனி வந்து கண்டிப்பாக அடிப்பார் எனக்கு அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பவுலிங்கில் ஏதோ ஒரு இக்கட்டான கட்டத்தில் தோனி வந்து உள்ளே வந்துடுவார், எப்படி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். ஸோ தோனி இருக்காருங்கிற தைரியமே வந்து எனக்கு வந்து டபுள் மடங்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுக்குது. அதனால இந்த விருது வந்து என்னை விட தோனிக்கு தான் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் வந்து தோனி கிட்ட விருதை வந்து கொடுத்துருப்பாரு. நன்றி.